வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு வெள்ளை உள்ளம் கொண்ட மீனம் ராசி நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, இந்த பதிவு சனி திசை நடக்கக்கூடிய காலத்தில் இப்போ நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு என்ன வகையான நன்மை மற்றும் தீமைகளை செய்ய போகுது அப்படிங்கிறத முக்கியமாக பார்த்துடலாம். இந்த பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி திசையும் சரி, இந்த சனி வக்கர பயிற்சியிலிருந்தும் சரி, இதில் இருக்கக்கூடிய கெடு பலன்களிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ரெண்டு விஷயங்களை தவறாமல் நாம் ஒரு தவமாக செஞ்சுட்டு வந்தால் வாழ்க்கை முழுசுமே சனி திசை நடந்தாலும் சரி, அது என்ன மாதிரியான திசைகள் நடந்தாலுமே சரி, பெரிய கோடீஸ்வரர் ஆக முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் இரண்டு சூட்சமங்களாக நான் சொல்ல போகிறேன். ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, சனி பகவான் கெடுக்கும் தெய்வம் இல்லை அப்படிங்கிறதையுமே அவர் கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறதையும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த புரிதலோட இன்றைய பதிவை ஸ்டார்ட் பண்ணலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய அன்பு மீனராசி நண்பர்கள், உங்களுடைய பெரிய ஆதரவை எங்களை இன்னும் உத்வேகப்படுத்தும் விதமாக ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாங்க. 2024 நடக்க உள்ள வக்கர சனியால் மீன ராசிக்குள் பெரிய மாற்றங்கள் நடக்குமா? 2024 சனி வக்கர பயிற்சி உங்கள் ராசியிலேயே நடக்குது அப்படிங்கிறனால இந்த 140 நாள் அப்படிங்கிறது மிகப்பெரிய தீமையை கொடுக்கக்கூடியதாக இருக்காது. ஆனால் ஒரு சமமான பலனாக இருக்கும். சமமாக அப்படின்னா அந்த கிராப் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்குது. அல்லது நல்லது 140 நாள் நடந்தாலுமே சனி திசை காலம் அப்படிங்கிறனால நல்லதே நடந்தாலுமே மீனராசிக்கு ஒரு பெரிய நன்மையாக தோணாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பணநிலை, மனநிலை ஒரு சின்ன நன்மையை வந்து பெரிய நன்மையாக காட்டாது. ஒரு சமநிலையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சின்ன நன்மை கூட ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக தோணும். பட் ஆனால் ஒரு பெரிய வலியோடு இருக்கிறவங்களுக்கு நடக்கக்கூடிய சின்ன நன்மைகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயமாக மாறாதுங்க. வக்கர பெயர்ச்சின்னு வரும்போது கடந்த 2023 காலத்திலிருந்து தொடர்ச்சியாக சனி பெயர்ச்சியால் மன ரீதியாக பல தடைகள், மன அழுத்தம், நெருக்கடிகளை எதிர்கொண்டு வரக்கூடிய மீனராசிக்கு என்னவெல்லாம் நடக்குமோ அப்படிங்கிற பயம் மனசில் இருக்குதுங்க. அந்த பயம் என்ன செய்யுதுன்னா உங்கள் தூக்கம், உங்களோட நிம்மதியை வந்து கெடுத்துட்டு இருக்குது. இந்த வக்கர பெயர்ச்சியால் ரெண்டு விதமான பலன்கள் கிடைக்குதுங்க. ஃபஸ்ட்டு நன்மைன்னு பார்த்துடலாம். உங்கள் விரய வீட்டுக்கு அதிபதியாக வக்கரமடையக்கூடிய சனி பகவான் ஒரு வகையில் நன்மையை கொடுப்பார். குறிப்பாக எதிர்பாராத செலவுகள் அல்லது பண நெருக்கடியை கொடுக்கக்கூடிய பெரிய மருத்துவ செலவு, அதோட பண நெருக்கடியை குறைக்க நிறைய வாய்ப்புகளையும் கொடுப்பாருங்க. திடீர் லாபம், திடீர் பண வரவு, விரும்பிய இடத்துக்கு தொழிலில் இடமாற்றம், நினைத்த பதவி உயர்வு, இதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். ஹாஸ்பிட்டல் செலவு குறையும். முக்கியமாக தேவையில்லாத அலைச்சல் தரக்கூடிய பயணங்களும் குறையும். பயணம் பற்றிய அந்த பயமும் குறையுங்க. ஓரளவு மன அழுத்தம், குடும்பத்தில் நிலவக்கூடிய குழப்பங்கள் நிச்சயமாக குறையுங்க.
திடீர் வாய்ப்புகளால் இடம் வாங்கும் வாய்ப்பு, புதிய வேலை, வீடு கட்டுவதற்கான வேலை அல்லது வீடு கட்டுவதற்கான யோகம், அல்லது வீடு கட்டுவதற்காக ஒரு முயற்சி, அல்லது வீடு கட்டுவதற்காக மனை வாங்கக்கூடிய யோகம், இதெல்லாமே நிச்சயமாக நடக்குங்க. வக்கர பயிற்சியில் கவனம் தேவை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு 2 சூட்சுமங்கள்னு சொன்ன நான் ஆரம்பத்திலேயே, அதை நான் வந்து கடைசியில் சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த நன்மை தீமை இந்த ரெண்டை மட்டுமே எளிமையாக புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுட்டு அந்த 2 சூட்சுமங்கள் அப்படிங்கிறதும் ரொம்ப எளிமையானது தான். அதையுமே நாம் புரிஞ்சுட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் அதை நீங்கள் புரிஞ்சுட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கை எப்படி மட்டும் இருக்குன்னு பாருங்கள். கவனம் எதில் வேணும்னா ஒவ்வொரு ராசிக்குமே ஜென்மச்சனி, பாதச்சனி, அஷ்டம சனி, லாபச்சனின்னு மாறி மாறி வந்தாலுமே பலன் அப்படின்னா எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரி இருக்கா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஒரு ராசிக்கு இந்த சனி திசையினுடைய நிலைமை வந்து நல்லா இருக்கும். இதே வந்து ஒரே ராசியில் ஒரு சில நபர்களுக்கும் நல்லா இருக்கும், ஒரு சில நபர்களுக்கு ரொம்பவுமே மோசமாக இருக்கும். அது மாதிரி 2024 விரயச்சனியில் உள்ள மீனராசிக்கு இது வரைக்குமே பண இழப்பு, தொழிலில் நெருக்கடி, பண வரவில் தடை, குடும்பத்தில் குழப்பம் இதெல்லாமே இருந்துட்டு வந்திருக்கும். சில பேருக்கு நடந்திருக்கும், சில பேருக்கு நடக்கிறதுக்கு ஆரம்பமாக இருக்கலாம். அல்லது இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க முடியாமல் அல்லது நடந்த பிரச்சனைக்கு தீர்வு தெரியாமல் கூட நிறைய நண்பர்கள் தவிச்சிட்டு இருக்கலாங்க. ஆனால் உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் வக்கரம் அடைகிறது அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே பண வரவில் தடைகள் விலகி பணத்துக்கு குறைவில்லா சூழ்நிலை உருவானாலுமே வரவுக்கும் செலவுக்கும் சரியாகுங்க. பொதுவாக வக்கர பயிற்சி அப்படின்னு என்னென்னாங்க, இப்போ நேராக போயிட்டு இருக்கிற ஒரு சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் பின்னோக்கி நகர்றாரு. ஆல்ரெடி சனி திசை நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளுக்குள்ளே போயிட்டுருப்போம். அப்போ திரும்ப நாம் இங்கே வரணும்னு வச்சுக்குவேன், திரும்ப வந்து போட்டு மறுபடியும் அந்த பிரச்சனைக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த கொஞ்சம் ஒரு பிரச்சனைக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் நடக்காமல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நடந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னு வேணும் இல்லையா? அந்த பிரச்சனைக்கு தீர்வு அந்த 140 நாளில் கிடச்சிருமா அப்படின்னா அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். நாம் எப்படி வந்து நல்ல புத்தி மனதோடு அதை அணுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த சூழ்நிலை வந்து மாறும். ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை, கண்டிப்பாக இதுலேருந்து வெளியே வர முடியும். அதுக்கான முக்கியமான பதிவாக தான் அந்த பதிவை நான் பதிவிடுறேன். இந்த 140 நாள் எப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து ஒரு பிரேக். எப்படி நாம் ஒரு படம் பார்க்கும்போது ஒரு டீ பிரேக்கு, விளையாடும் போது ஒரு டீ பிரேக்கு, ஸ்கூலில் வந்து இந்த இன்டர்வல் லஞ்ச் டைம் மாதிரி இது ஒரு பிரேக்கே தவிர இது வந்து தீர்வு கிடையாது. இந்த 140 நாள் அப்படிங்கிறது நீங்கள் பெருமூச்சுட்டுக்கலாம், சோப்பா நீ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலாமே தவிர இது வந்து தீர்வு கிடையாது அப்படிங்கிறத உண்மையாக நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். சரிங்களா? ஏன்னா இது ஒரு ஜஸ்ட் ரிலீஃப்னு சொல்லலாம், பர்மனெண்ட் க்யூர் இல்லை அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இன்னும் 7 வருஷத்துக்கு இதை வந்து மறக்கக்கூடாது. இதுதான் உண்மை. இது வந்து பயமுறுத்தலை, இதுதான் உண்மை. லாபம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், திட்டமிட்ட விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும் இந்த 140 நாள். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்தது கிடைச்சதா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான். சூழல் வந்து மாறாதுங்க. பட் ஒரு பிரேக் அப்படிங்கிறது நிச்சயமாக நாம் எடுத்துக்கலாம், ஒரு பெருமூச்சு விடலாம், இந்த பிளான் அப்படிங்கிறத நாம் மாற்றிக்கலாம். நம்முடைய எண்ணங்கள், மனநிலை இது எல்லாமே கொஞ்சம் நம்ம ஒரு சேஃப் அண்ட் செக்யூராக நாம் வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஒட்டு மொத்தமாக நாம் புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த வக்கர பயிற்சி செலவுகள் ஏதோ ஒரு வகையில் குறைஞ்சாலுமே வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நிம்மதி, குடும்பத்தில் ரொம்ப நாளாக சண்டையாக நடந்துட்டு இருந்துச்சு, பிரச்சனைகளாக ஓடிட்டு இருந்துச்சு, பிஸ்னஸ் சரியாக நடக்கலை, இது எல்லாமே வந்து ஒரு நிம்மதியாக இருக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்த்த நிம்மதி, நம்மளுக்கு தேவைக்கு அதிகமான அந்த பொருளாதாரம், கடனை கட்டுறதுக்கான பணம் கிடைக்குமா அப்படின்னா ஜஸ்ட்டு நம்மளுக்கு வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குங்க. சனி திசையில் இப்போ விரய சனியாக இருந்தாலும் சரி, பாத சனியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மங்கு சனியாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி சனி திசை இருந்தாலும் சரி, நான் இப்போ சொல்ல போகிறது மட்டும் நீங்கள் மறக்காதீங்க. வாழ்க்கையில் நீங்கள் சனி திசை நடக்கிற காலத்தில் மட்டும் இல்லை, வாழ்க்கையிலேயே மறக்காதீங்க. சனி திசையிலிருந்து தப்பிக்க ரெண்டு விஷயங்கள் நான் வந்து தவறாமல் தவமாக பண்ணிட்டு வந்தால் வாழ்க்கை முழுசுமே அது என்ன திசையாக இருந்தாலுமே நம்ம வந்து நிச்சயமாக ஜெயிச்சு லட்சாதிபதியெல்லாம் கிடையாதுங்க, கோடீஸ்வரர், மிகப்பெரிய கோடீஸ்வரராக ஆக முடியும். அதை மட்டும் நீங்கள் நினச்சிங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமானுங்க. நீதிமான் அப்படின்னா ஒரு ரொம்பவுமே அவர் வந்து ஒரு தீர்ப்பு சொல்கிற ஒரு நீதிபதி மாதிரி. அவர் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, சனி திசை நடக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, சனி திசை நடக்காதவங்க வாழ்க்கையிலையும் சனி பகவான் தன்னுடைய புத்தி செயலை வந்து காட்டுவார். அவர் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா நீதி, நேர்மை, இந்த ரெண்டு விஷயத்தை சனி பகவான் எதிர்பார்க்குறாரு. இந்த நீதிமான் அப்படிங்கிறவர் என்ன செய்கிறாருன்னா, வாழ்க்கையில் யாரெல்லாம் நீதி தவறாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு சனி பகவான் கொடுப்பதை எந்த கிரகங்களுமே தடுக்காதுங்க. நம்ம பணத்துக்காக ஒரு கடவுளை கும்பிடுவோம், குபேரனை கும்பிடுவோம், மகாலட்சுமி கும்பிடுவோம், ஸ்வர்ண பைரவரை கும்பிடுவோம், பெருமாள் கும்பிடுவோம், திருப்பதி போயிட்டு வருவோம். என்னென்னவெல்லாம் பரிகாரம் இருக்குதோ பணத்துக்காக, அத்தனை பரிகாரத்தை எல்லாம் தாண்டி சனி பகவான் கொடுக்குற அளவுக்கு இந்த பரிகாரங்கள் வந்து பணத்தை கொடுக்குமானா நிச்சயமாக கொடுக்காது. அதனால தான் சொல்லிக்கிறாங்க, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பணத்திற்கு அதிபதியான எத்தனை தெய்வங்களையும் கும்பிட்டாலும் கிடைக்காத பலன் நான் சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த தெய்வத்தையுமே நீங்கள் வழிபட தேவையில்லை. ஏன்னா சனி பகவான் அந்த அளவுக்கு கிள்ளியெல்லாம் கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒன்று ஃபஸ்ட்டாக நான் பார்க்கக்கூடியது, சனி திசை நடக்கக்கூடியவங்க நிச்சயமாக ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா முடியாதுன்னா ஜஸ்ட்டு ட்ரை பண்ணியாவது பாருங்கள். ஒரு மாதத்துக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட்டு சக்ஸஸ் அப்படின்னா இது வந்து உங்கள் வாழ்வியல் பரிகாரமாக வச்சுக்கோங்க. பேராசை இல்லாமல் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வியாபாரம், வேலை இதெல்லாமே செய்கிறது, பண விஷயத்துலேயும் சரி மற்றவங்க விஷயத்துலேயுமே ஏமாற்றாமல் இருக்கிறதுமே, எக்காரணத்தை கொண்டும் பொய் பேசுவதை தவிர்ப்பதும் சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இதில் முக்கியமாக பேராசை அப்படிங்கிறது வியாபாரத்தில் ஒரு 10 ரூபா பொருளை நிறைய லாபம் கிடைக்குதுங்கிறதுக்காக 20 ரூபாய்க்கு விற்கிறது, 15 ரூபாய்க்கு விற்கிறது ஒன்று. அடுத்தது வந்து அவங்களை ஏமாத்துறது, ஒரு கணக்கை வந்து தவறாக போட்டு பணத்தை வாங்குறது. ரெண்டாவது பொய் பேசுகிறது, முக்கியமாக குடும்பத்தில், பேரண்ட்ஸுக்கிட்ட, வியாபாரத்தில், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பொய் அப்படிங்கிறத தவிர்த்துருங்க. பொய் பேசணும் அப்படிங்கக்கூடிய இடத்துல மௌனமாக அந்த இடத்த கடந்து வந்துடுங்க. தயவு செஞ்சு பொய் பேசாதீங்க, சரிங்களா? திருவள்ளுவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, நன்மைக்காக பொய் சொல்லலான்னு சொல்லிக்கிறாரு. என்றைக்குமே பொய் சொல்லுங்கன்னு அவர் சொல்லவே இல்லை. ஸோ இந்த 3 விஷயத்தையும் வந்து முதல் ஆப்ஷனை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன செய்யணும்னா, உடல் ஊனமுற்றோர், யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு உதவி மற்றும் உணவு தானம். அதாவது உடல் ஊனமுற்றோருக்கு உணவு தானம், தூய்மை பணியாளர்களுக்கு உணவு தானம், இந்த ரெண்டையும் நீங்கள் கொடுத்துட்டு வரணும். சனி பகவான் வந்து ஒரு ஊனமான ஒரு கோள் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்துருக்கோம். அப்போது உடல் ஊனமுற்றோருக்கும் நோய் தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட முதியவர்களுக்கும் நீங்கள் உணவு தானம், உடைதானம், அவங்களுக்கு தேவையான உதவிகள் நீங்கள் செஞ்சுட்டு வரணும் வாழ்நாள் முழுசுமே. இதுபோல் உங்கள் வாழ்வியலை நீங்கள் மாற்றிக்கிற மூலமாக இனி வரும் காலங்கள் இப்படி வாழ்ந்தாலே, இத்தனை நாள் வரைக்கும் எப்படியோ விட்டுருங்க, இனி வரும் காலங்கள் நீங்கள் இப்படி வாழ்ந்தீங்க அப்படின்னா ஜாதகமே பார்க்க தேவையில்லைங்க. ஏன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. சனி திசையை கண்டு நீங்கள் பயக்க தேவையில்லை, சனி பகவானை கண்டும் பயக்க தேவையில்லை, ராகு கேதுக்கு பயிற்சி கண்டு நான் பயக்க தேவையில்லை. நான் ஒரு பிஸ்னஸ்க்காக போயிட்டு இருந்தேன், பூனை குறுக்க போயிடுச்சு, சகுனம் சரியில்லை, நீங்கள் எதை கண்டுமே நீங்கள் பயக்க தேவையில்லை. ஆனால் நல்லவங்களாக வாழணும். எல்லாருமே நல்லவங்க தான், எல்லாருமே நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் இது எல்லாம் செய்கிறோமா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் நீங்கள் யோசிச்சுக்குங்க. இது எல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா 100 வயசில் சனி திசையோ ராகு திசையோ எதை கண்டும் பயக்க தேவையில்லைங்க. நீங்கள் எதை கண்டும் பயக்காமல் நிம்மதியோட, அதுவும் உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தோட நிம்மதியாக வாழ்கிறதுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் செய்யணும். நண்பர்கள் சொல்லுவாங்க, கையில் காசே இல்லை, நான் எப்படி அன்னதானம் கொடுக்கட்டு? அன்னதானத்துக்கு உதவி செய்யுங்க. இல்லை கோயிலில் ஒரு தூய்மை பணி செய்கிறது, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது செய்யலாம். நாம் ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறோம்னா ஒரு 10 ரூபா அல்லது ஒரு 5 ரூபா ஒரு யாரோ ஒருத்தருக்கு தானம் செய்கிறது ஒரு பெரிய பொருளாதார இழப்பை நாம் செய்ய போகிறதில்ல. ஏன்னா ஒரு வெளியே போகிறோன்னா ஒரு டீ சாப்பிட்றோம், கடையில் ஒரு பஜ்ஜி போண்டான்னு சாப்பிடுவோம், இல்லை எதையாவது ஒன்று சாப்பிடுவோம். நீங்கள் குழந்தைகளுக்கு குடும்பத்துக்கு வாங்குறத விட்டுருங்க. நம்முடைய செல்ஃபாக நாம் செய்யக்கூடிய சில செலவுகளை கொஞ்சம் குறைச்சிட்டாவே தினம் ஒரு 10 ரூபா 20 ரூபாய்க்கு கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியும். நீங்கள் இதை ஒரு மாதமோ இல்லை 10 நாளோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த life உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதில் மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தீங்க அப்படின்னா கன்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா வேணாம். நீங்கள் 1000 தான் சம்பாதிச்சாலுமே மனம் நிம்மதியாக அமைதியாக இருந்துச்சுன்னா தான் நீங்கள் சம்பாதிச்ச சம்பாத்தியத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அது வந்து நீங்கள் சம்பாதிக்கவே இல்லைன்னா கூட இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இதில் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்கிறாங்க. அதுபோல் மனசு ஆரோக்கியம் இருந்தால் உடம்புலையும் எந்த நோயும் தங்காது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதையே ட்ரை பண்ணுங்கள். சுருக்கமாக சொன்னால் அனைவருக்கும் உண்மையாக பிறருக்கு உதவியாக நீங்கள் வாழ்ந்து வந்தீங்கன்னா அனைத்துமே நல்லதாக நடக்கும். இது வந்து சத்திய வாக்குங்க. இது நாள் வரைக்கும் எப்படி வாழ்ந்தோமோ இனிமேல் இப்படி வாழ்ந்து பார்த்துட்டு எனக்கு உங்களுடைய கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நல்லதே நடக்கும். எந்த திசைகள் நடப்பு திசைகள் கண்டு நீங்கள் பயக்க வேணாம். ஒரு பாடல் ஒன்று இருக்கு இல்லையா, நாள் என் செய்யும் கோள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் அப்படின்னு. அதனால் எதுவுமே நம்மளை வந்து தாக்கிறாது, காயப்படுத்திடாது. நாம் இந்த ரெண்டு சூட்சமங்களை புரிஞ்சிட்டு வாழ்க்கையை வாழ்ந்து அப்படின்னா வெற்றி என்பது என்றைக்குமே நம்ம பக்கம்தான். நம்முடைய சந்தோஷம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட தான். அதுக்கு தான் ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவார், உன் வாழ்க்கை உன் கையில்னு சொல்லுவார். அப்போது எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறதுமே சரியான ஒரு வார்த்தையாக தான் நம்ம இந்த நேரத்தில் பதிவிடணும். நண்பர்களே, இந்த சூட்சுமங்களை நீங்கள் புரிஞ்சு உணர்ந்து ஜஸ்ட்டு வாழ்ந்து தான் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு பொது பலன் தான். திருமணம் சார்ந்து, உங்களுடைய வேலை சார்ந்து, ஒரு வீடு மாற்றம், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக இந்த சனி திசை நடக்கக்கூடிய காலத்தில் ஒரு வழிகாட்டுதலாகவும் உங்கள் பயங்களை போக்கி பயனுள்ளதாகவும் இருந்திருக்குன்னு நிச்சயமாக நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் அவசியம் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய மீனராசி நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு மிகப்பெரிய ஆதரவையும் கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.